பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். பழைய பேஷண்ட்டான பார்வதியை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு புது பேஷண்ட்டான நம்ம சாண்ட்ரா திவ்யா உள்ள ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோவில் வச்சு செஞ்சிருக்காரு திவ்யா அண்ட் சாண்ட்ராவை. லைக் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன ஆட்டிடியூட், அவங்கன்னு கிடையாது, சாண்ட்ரா திவ்யா பிரஜின் இவங்க மூணு பேருக்குமே என்ன ஆட்டிடியூட் அப்படின்னா, இவங்க என்ன வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸாக வந்திருந்தாலும் அவங்களுக்கு நிறைய தெரியும், இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக கேம் ஆட தெரியல, இதுங்களுக்கு அறிவில்லை, இதுங்களுக்கு கேம் ஆட தெரியல, நமக்கு தான் நிறைய ஒரு அறிவு இருக்குன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் மூணு பேரும் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அண்ட் சேதுன் அதனால தான் கேட்குறாரு, பிக் பாஸ் ஏன் உங்களுக்கு இந்த ஒர்க் கொடுத்தாருன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க டாஸ்கில் வந்துட்டு கிச்சன் டீம் ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்க கொடுத்த ஒர்க்கை பண்ணாங்க, பட் சுவாரஸ்யமாக எதுவும் பண்ணலை. செகண்ட் டே மூஞ்சி சுளிக்காமல் ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. தேர்ட் டே ரிவெஞ்ச் மோடுக்கு போயிட்டாங்க. செகண்ட் டே எங்களுக்கு நீங்கள் காயின் தரலன்னா நாங்கள் அதுக்காக ரிவெஞ்ச் மோடுக்கு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டாங்க. நீங்கள் ஒரு ரிவெஞ்ச் மோட் போய் அந்த வெங்காயம் தோல் பூண்டு தோல் எல்லாம் வீடு ஃபுல்லாக போட்டீங்க. ஸோ அது உங்களோட மிஸ்டேக், உங்கள் மிஸ்டேக்ஸை உங்களை வச்சே கரெக்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் அந்த எல்லா வேலையும் செய்யணும்னு பிக் பாஸ் கொடுத்தார். பட் மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் தப்பே தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இது உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அந்த பனிஷ்மெண்ட்டையும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் இப்போ திவ்யாலாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை கண்காணிக்கிறதுக்கு விக்கல்ஸா, அப்போ அவனை நான் வச்சு செய்கிறேன். அவருக்கு பிக் பாஸ் கூட அவங்கள கலாய்ச்சார் திவ்யாவை, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு தெரியும், ஆனால் என்ன செய்ய போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ பிக் பாஸ் நான் உங்களை செய்ய மாட்டேன், எங்களை கண்காணிக்க போகிறவரை நான் செய்கிறேன் அப்படின்னாங்க. சரி, அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் என்ன கண்காணிக்கிறானா, இவனை நான் கதற விட்டுறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் இருந்தாங்க. ஸோ உங்கள் தப்பை நீங்களே ரெக்வயர் பண்ணி வாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் தப்பு பண்ணுவீங்களான்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் அப்போ நம்ம திவ்யாவோட ரியாக்ஷன், ஏன்னா திவ்யா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே எனக்கு உடம்பு முடியல, நான் இவ்வளோ தான் பண்ண முடியும், எனக்கு தலை வலிக்குது, இப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருந்தாங்களே. அதனால தான் சேது நான் கேட்குறாரு, என்ன உடம்பு முடியலையா, டயர்டாக இருக்கீங்களா, அப்போ வெளியே வந்துருங்க, எதுக்கு இன்னும் உள்ளேருந்து கஷ்டப்படணும், வெளியே வந்துடுறீங்களா அப்படின்னு போது அப்படியே திவ்யாவோட முகம், ஐயோ சார் நடிப்பு சார் நம்பிடாதீங்க, என்னால் வெளியே கூப்பிட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால தான் அவர் கேட்குறாரு, பிக் பாஸ் எப்போ கண்ணை அடைக்கணும், அடுத்த சீசனுக்கு கண்ணு திறக்கணுமா இல்லையான்ற முதற்கொண்டு உங்களுக்கு தெரியுதுன்னு போது சாண்ட்ராவோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கணுமே. அப்படியே சாண்ட்ரா வீக்கெண்ட் ஆச்சுன்னா ஒரு குழந்தை புள்ள மோடுக்கு வந்துடுறாங்க, வீக் டேஸ் ஆச்சுன்னா அந்த சூனியக்கரி மோடுக்கு வந்துடுறாங்க. என்னென்ன வார்த்தைகள். இப்போ விக்கல்ஸை வந்து பிக் பாஸ் அசைன் பண்ணி நீங்கள் அவங்கள மேற்பார்வையிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக? ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் மூணு பேருக்குள்ளேயும் ஆக மாட்டேங்குது, அது ஒரு கண்டென்ட் ஆகும். டெஃபினட்டாக அவருக்கும் தெரியும் ஒரு பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. சூப்பர். ஸோ விக்கல்ஸை அசைன் பண்ணதுக்கு காரணம் உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபரை உங்கள் கூட, அதுவும் உங்களுக்கு மேலே ஒரு ஹையர் பொசிஷனில் கொடுக்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்குறது தான். பட் அப்போவும் நம்மளோட சாண்ட்ராலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேசினாங்க. லைக் என் மடியில் வந்து உட்காந்துக்கோ, இங்கே தான் வந்து உட்காந்துருப்பியா. ஏன்னா அவரும் என்ன பண்ணாருன்னா ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவங்க சாப்பிடும்போதும் போய் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தார். ஓகே, ஆனால் இதுதான் பிக் பாஸ் வீடு. உங்களை எல்லா விதத்துலேயும் அவங்க இப்படி தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட ஃபிசிக்கலி மென்டலி எல்லாத்தையுமே உங்களை டெஸ்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி அவரும் வந்து உட்காந்ததும் கடுப்பாயிட்டாங்க. அப்போ சாண்ட்ரா வந்துட்டு இப்படியே என் கூட வந்து மடியில் வந்து உட்காந்துக்கிறியா, நான் பாத்ரூம் போவேன், நீ பாத்ரூம்க்கு வரியா திவ்யா அங்கே பாத்ரூமில் இருக்கா, அவள் கழுத்து பிடிச்சி கூட்டிகிட்டு வரியா அப்படின்ற மாதிரி ஆகட்டும், இல்லை திவ்யாவும் சரி ஜெயிலுக்குலாம் போக முடியாது, நான் லேட்டாக தான் போவேன், எனக்கு தலை வலிக்குது, நான் அப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ உங்களுக்கு மற்ற எல்லா விஷயத்துலையும் இவ்வளோ ஆட்டிடியூட் காமிக்க தெரியுது, பிக் பாஸையே வந்து எப்போ கண்ணை திறக்கணும் மூடணும்னு சொல்ல தெரியுது. ஆனால் உங்கள் வேலையை நீங்கள் கொடுத்த வேலையை ஒழுங்காக செஞ்சீங்களா? நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க அதை திருந்துங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் திருந்துனீங்களா? அதை விட்டு அந்த இடத்துலையும் நீங்கள் புள்ளி பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளா? ஆமாம், நீங்கள் யாருங்க இதெல்லாம் பேசுறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா நம்மளோட சாண்ட்ரா இருந்துட்டு இல்லை சார் நான் இதுக்காக சொல்ல வரல சார், அப்படியே ஒரு குழந்தை புள்ள மோடுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டாங்க இல்லையா, அந்த மோடில் வந்துட்டு இல்லை சார் நான் இதுக்காக சொல்ல வரலன்னு. ஏன்னா சாண்ட்ராக்கு நல்லா தெரியும், நாம் இப்படி ஒரு வார்த்தை விட்டோம்னா இது டெஃபினட்டாக இதை கேள்வி கேட்பாங்க. பட் இதுக்கு பின்னாடி அவங்க ஏதோ ஒரு பேக் ஸ்டோரி வச்சிருக்காங்க, அவங்க யாரை போட்டு கொடுக்கணும், நான் இந்த விஷயத்தை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் சார் வந்தேன்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் சேதுனா நீ யாருமா அதெல்லாம் முதல்ல பேசுறதுக்கு, நீயும் கண்டஸ்டன்ட் தானமா, ஏன்னா பிக் பாஸையே நீ கேள்வி கேட்குற அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்னா இன்னைக்கு இந்த விஷயத்த பெருசாக அட்ரஸ் பண்ணலை அப்படின்னா நாளைக்கு வர்றவன் போகிறவெல்லாம் அந்த பிராண்டை அழிச்சிருவானுங்க. பிக் பாஸ்னா என்ன பெரிய இவனுங்களா, சேதுபதியை ஹோஸ்டாக இருந்தால் அவன் பெரிய இவனா அப்படின்னு நாளைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ முதல்லயே இந்த இடத்த தட்டி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நீ யார் இதெல்லாம் கேள்வி கேட்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதாவது இந்த ஆம்பளை புருஷனும் பொம்பளை பொண்டாட்டியும் சேர்ந்து வந்து செருப்படி வாங்கணுன்றக்காகவே இந்த சீசன் வந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ நீ யார் இதை கேள்வி கேட்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான நோஸ்கட் சாண்ட்ராக்கு கொடுத்தாரு. அண்ட் என்ன சொன்னாதான் நீங்கள்லாம் ஜெயிலுக்கு போவீங்க, என்ன சொன்னாதான் வேலை செய்வீங்க, எப்படி தான் உங்களுக்கு சொல்லணும், ஏன்னா நீங்கள் வேலை செய்யுங்க, இந்த ஒர்க்கை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் பொறுமையாக சொன்னாலும் இவர் விக்கல்ஸ் பொறுமையாக சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, உங்களுக்குன்னு ஒரு டாஸ்க்காக கொடுத்தாலும் பண்ண மாட்டீங்க, என்ன சொன்னாதாண்டா நீங்கள் செய்வீங்க அப்படின்ற மாதிரி சேதுனாவையே கத்த வச்சுட்டாங்க. என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டீங்களான்ற மாதிரி. ஏன்னா போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னார் கத்தாதீங்க, ஏன் அப்படி கத்துறீங்க அப்படின்னாரு. பட் அவரையே மனுஷனையே பிபி சுகர்னு எல்லாரும் வர வச்சிருவாங்க போல இருக்கு, மனுஷன் அந்த அளவுக்கு கத்து கத்துன்னு கத்துனாரு. அதுலேயும் நம்ம திவ்யாலாம் சொன்னாங்க இல்லையா, ஹோஸ்ட் பேச்சே மதிக்க மாட்டானுங்க சார், கேட்க மாட்டானுங்க சார், உள்ள போய் நான் பேசுறேன் சார் அப்படின்னு போது அப்ப நம்ம சேதுனா சொல்லியிருப்பாரு, எனக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள ஒரு கண்டஸ்டன்ட் போறாங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்ன மனுஷனையே திவ்யா கத்து கத்துன்னு கத்த வச்சுட்டாங்க. அதுலயும் சரி நம்மளோட திவ்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஆமா இப்போ என்ன அதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து அவங்க வெளியே வரணும் ஃபர்ஸ்ட். நாமளும் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் தான், நம்ம வந்து நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம கொஞ்சம் வாரங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான். அதுக்காக நமக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இல்லாமல் அவங்களோட ஆங்கிளையும் எல்லாத்தையும் பார்க்கணுன்றதை திவ்யா புரிஞ்சுக்கணும். ஏன்னா திவ்யா சாண்ட்ரா அளவுக்கு கன்னிங் பர்சன் கிடையாது. திவ்யாவுக்கு கோபம் வந்தால் அஞ்சு மூஞ்சிக்கு நேராக கத்துறாங்க, ஆனால் ரொம்ப கோபப்படுறாங்க, புரிஞ்சிக்காம நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. நான் கரெக்டு அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த தப்பை யாராவது அட்ரஸ் பண்ணாங்கன்னா அவங்க கோபப்படுறாங்க, ஆனால் தன் மேலே இருக்க தவறை திருத்திக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் சாண்ட்ரா அதுக்கும் மேலே ஒரு கன்னிங்கான பர்சன், இப்படியெல்லாம் ஹர்ட் பண்ணலாம், இப்படி மார்க் பண்ணுறது, இப்படி புள்ளி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள இமோஷனலி வீக்காக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சாண்ட்ராவை இப்படி திட்டிட்டு இருக்கும்போது என் பொண்டாட்டியை நீ பேசுறியா அப்படின்னு ஃபேஸ் ரியாக்ஷன் பிரஜினோடது எப்படி இருக்குன்னு பார்க்க ஆசையாக இருந்தது. பட் அதை நம்ம எபிசோடில் பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் சேதுனா நீங்கள் பார்த்துக்கோங்க, அவர் பெரிய ரவுடி, அவரோட பொண்டாட்டியை யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா நான் என்னதான் அவளுக்கு வந்து நான் கண்டஸ்டண்டாக இருந்தாலும் நான் அவளை கல்யாணம் பண்ணியிருக்கேன், புருஷன் பத்தொம்போது வருஷம் அவள் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எல்லாருக்கும் வார்னிங் கொடுக்குற மாதிரி உங்களையும் வார்னிங் கொடுத்துட போகிறாரு. ஸோ ஃபைன், ப்ரோமோ பார்க்கும்போது செமையாக இருக்குது. எபிசோடு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்க ஆர்வமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.